ஹாய் ஹலோ எவ்ரி ஒன், இன்னைக்கு நாம பார்க்க போற தலைப்பு என்னன்னா பீஜ மந்திரம் பார்ட் டூ. அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா பீஜ மந்திரம்னா என்னன்னு ப்ராப்பரான ஒரு விளக்கம் வந்து முதல் வீடியோல கொடுத்துருப்பேன். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருப்பேன், கமெண்ட்லயும் கொடுத்துருப்பேன், போய் பாருங்க. உங்களுக்கு அதை பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன்னு இந்த வீடியோல. ஏன்னா வந்து பீஜ மந்திரம்னா என்னங்கிறது வந்து அடிப்படை தாத்பரியம் வந்து அதில் கொடுத்துருப்பேன். பட் வந்து உங்களுக்கு ஷார்ட்டா விளக்குறேன். அதாவது ஒரு தெய்வத்தோட மூல ஆதார சக்தி வந்து அதோட பீஜ மந்திரத்துல இருக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன்னு வைங்களேன், இப்ப லக்ஷ்மிக்கு வந்து ஸ்ரீம்னு சொல்லுவாங்க. ஸ்ரீம்ங்கிறது வந்து லக்ஷ்மியோட மூல ஆதார சக்தி வந்து அதுல இருக்கும். அந்த ஆதார சக்தி அதோட சப்போர்ட்டிங் பவர் அதுல இருக்கும். அப்படிங்கிற போது கோர் பவர் அதுல இருக்கும். அதனால இப்போ இது வந்து ஒரு உதாரணம், எல்லா தெய்வத்துக்கும் ஒரு பீஜ மந்திரம் இருக்கு. அப்படிங்கிற போது பீஜ மந்திரத்து என்ன உங்க லைஃப்ல பண்ணும் அப்படிங்கறத வந்து நான் சொல்ல போறேன். ஏன்னா பீஜ மந்திரம் என்ன பண்ணுங்கிறது உங்க லைஃப்ல வந்து நான் அந்த வீடியோல சொல்ல, இதுல நான் சொல்ல போறேன். பீஜ மந்திரத்துக்கு ரெண்டு தாத்பரியம் இருக்கு. ஒண்ணு, நீங்க நாம மந்திரத்துக்கும் பீஜ மந்திரத்தை வச்சு சேர்த்தி சொல்ற மூல மந்திரத்துக்கு வித்தியாசம் தெரிஞ்சுங்க. ஏன் நம்ம மூல மந்திரம் சொல்றோம்னு நாம மந்திரம் சொல்றோம் இருக்கு. ஓம் நம சிவாயன்னு சொல்றீங்க. ஓம் நம சிவாயன்னு சொல்றதுக்கும் நீங்க வந்து ஓம் ஹ்ரீம் சிவாய நமக அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் பல மடங்கு இருக்குது. ஓம் நம சிவாயங்கிறது சிவனுக்கு பிடிச்ச மந்திரமா இருந்தாலும் சக்தி வாய்ந்த மந்திரமா இருந்தாலும் அது வந்து நீங்க பீஜாட்சரம் சேர்த்துற அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்காது. இதுதான் வந்து சத்தியமான உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தெய்வத்தோட மூல ஆதார சக்தி வந்து அதுல இருக்கும். அப்படிங்கிறப்போ அந்த மூல சக்தி வந்து அந்த பீஜத்துல இருக்கும்போது நீங்க வந்துட்டு அந்த இறைவனோட சக்தியவே நீங்க டைரக்டா வந்துட்டு அப்படியே உங்க ஃபீல்டை வந்து இன்டகிரேட் பண்ற மாதிரி இந்த இடத்துலதான் வந்து ஒரு தாத்பரியம் இருக்கு. இந்த பீஜ மந்திரத்துல உங்களுக்கு இறைவனோட ஆதார சக்தியை வந்து சேர்த்தும் போது எதனால வந்துட்டு இப்ப அப்படி பார்த்தா நாம மந்திரத்துல தானே சேர்த்த முடியும் இருப்பீங்க. சி நாம மந்திரத்துல சேர்த்த முடியும், ஆனா வந்து அந்த சக்தி வந்து உங்களோட அங்க உங்களோட அங்க மாறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். ஆனா பீஜ மந்திரம் என்னன்னா குயிக்கா ரிசல்ட் கொடுக்கும். அது வந்து நாம மந்திரத்தோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு குயிக்கா ரிசல்ட் கொடுக்கும். அதைத்தான் நான் சொல்ல வரேன். அதுக்காக வந்து நாம மந்திரம் கொடுக்கவே கொடுக்காதுன்னு நான் சொல்ல, நாம மந்திரத்தோட ஒரு கொஞ்சம் குயிக்கா உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்டா வந்துட்டு அதோட ரிசல்ட் தெரியும் உங்களுக்கு. அப்போ இந்த நாம மந்திரத்துக்கு பீஜ மந்திரத்துக்கு இருக்க வித்தியாசம் அதுதான். இந்த பீஜ மந்திரம் என்ன பண்ணும்னா இறைவனை வந்து இன்வைட் பண்ணிரு குயிக்கா உங்க லைஃப்ல. ஆனா என்ன இன்வைட் பண்றதுனால என்ன என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு ஒரு மந்திரமும் ஒரு ஒரு தெய்வத்தோட சக்தியை குறிக்கும். பீஜ மந்திரமும் அந்த தெய்வத்தை நீங்க இன்வைட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சவால் வரும். நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துலதான். இப்போ நீங்க வந்துட்டு ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் வைங்க, டோர்னமெண்ட்ல கலந்துக்கிறீங்க. உங்களை மாதிரியே சக ஆட்கள் இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருப்பாங்க. அவங்கள எல்லாத்தையும் நீங்க ஜெயிச்சு வந்தா தான் உங்களை வீரன்னு சொல்லுவாங்க. அப்படிங்கிற போது நீங்க அங்க போய் நான் டோர்னமெண்ட்ல பார்ட்டிசிபேட்டே பண்ண மாட்டேன், ஆனா எல்லாரும் என்ன வீரன்னு சொல்லணும்னா ஏத்துக்குவீங்களா? ஏத்துக்க மாட்டீங்க. யாருமே ஏத்துக்க மாட்டாங்க தியரிட்டிக்கலா பார்த்தா. அப்படிங்கிற போது ஒரு கிரிக்கெட் ஃபேனா நீங்க யோசிப்பீங்க, சக வீரர்களோட சேர்ந்து நீங்க வந்து எதிரணியோட விளையாடணும், விளையாண்டு ஜெயிச்சா தான் உங்களை வந்து வீரர்னு சொல்லுவாங்க, கிரிக்கெட் வீரர்னு சொல்லுவாங்க. சோ In this battle ground of life, வாழ்க்கை எனும் போர்க்களத்தில் நீங்கள் வந்து இறைவனோட அனுகிரகம் வாங்குறதுக்கு இறைவனும் உங்களுக்கு வந்து சில சவால்கள் வைப்பார். இந்த பீஜ மந்திரம் சொல்லும் போது என்ன நடக்கும்னா, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சவால்கள் வரும். நீங்க வந்து உங்க லைஃப்ல ஒரு சவால் இன்டகிரேட் பண்ணுவீங்க. அப்ப நீங்க சொல்லலாம், எனக்கு சவால் வரப்போகுதுன்னா என் லைஃப்ல ஏற்கனவே சவால் இருக்கு, நான் ஏன் பீஜ மந்திரத்தை சொல்லும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு பதில் வச்சிருக்கேன். இப்போ எப்படி இருந்தாலும் லைஃப்ல சவால் இருக்க போது நீங்க பீஜ மந்திரம் சொன்னாலும் ஏன் சொல்லினா மட்டும் உங்களுக்கு சவால் இல்லாம இருக்கு. எத்தனையோ பேர் வந்து மந்திரங்கள் சொல்றதுல, எத்தனையோ பேர் தெய்வத்தை அனுஷ்டானம் பண்றதுல, தெய்வம் ஒருத்தங்க இருக்கிறாங்கிறதே தெரியாம வாழ்றவங்களா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சவால்கள் எல்லாமே இருக்கு. சவால்கள் நீங்க என்ன செஞ்சாலும் இருக்கும். பட் இந்த இடத்துல தான் ஒரு கேட்ச் இருக்கு. பீஜ மந்திரம் உருவாக்குற சவால்கள் என்னன்னா, உங்க வாழ்க்கையில வந்து சக்தியை வந்து கொண்டு வர்றதுக்கான சவால்களை கொடுக்கும். அது வந்து வாழ்க்கையில உங்களுக்கு தெளிவு, சக்தி, அப்புறம் வந்துட்டு புத்தி, இது எல்லாத்தையும் கொண்டு வர்றதுக்கான ஒரு சவால்களை கொண்டு வரும். அப்படிங்கிற போது it is crafted by the divine. ஏன்னா வந்து நீங்க டிவைனை இன்வைட் பண்ணிட்டீங்க, பீஜ மந்திரத்தை வச்சு நீங்க வந்து டிவைன் உங்க வாழ்க்கையில கொண்டு வந்துட்டீங்க, இறைநிலையை உங்க வாழ்க்கையில கொண்டு வந்துட்டீங்கன்னா இறைவன் என்ன பண்ணுவான்னா, சரி இவன் நம்ம கடமைக்குள்ளார வந்துட்டு இவன் நம்மளோட எல்லைக்கு உட்பட்டு வந்துட்டான், சரி நம்மளால முடிஞ்சதை ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி, எப்படியும் உனக்கு சவால் வரப்போகுது, நான் உனக்கு ஒரு சவால் டிசைன் பண்ணி தரேன், இந்த சவாலை நீ ஜெயிச்சினா உனக்கு ரிவார்டு. எப்படி வந்துட்டு ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்துட்டு இப்போ வந்து கிரிக்கெட்ல வந்துட்டு வேர்ல்டு கப்பை ஜெயிச்சா வந்து அந்த வேர்ல்டு கப்ல இருக்க டீமுக்கு வந்து ஒரு ரிவார்டு கிடைக்குமோ, recognition, reward and everything above else எல்லாம் கிடைக்குமோ, அதே தான் வந்து இறைவன் டீம் அவனோட அவங்களோட பிலாசபி ஒண்ணுதான், லைஃபோட பிலாசபி அதுதான். அப்படிங்கிற போது சிவன் என்ன பண்ணுவார், இப்போ விஷ்ணு என்ன பண்ணுவாரு, இப்ப துர்கை என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு தெய்வமும் வந்து உங்களுக்கு நீங்க அந்த மந்திரத்தை எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, என்னோட சக்தியை நான் உனக்கு தரேன், என்னோட சக்தியை நான் உனக்கு தர தயார், ஆனா என்னோட சவாலை நீ ஏத்துக்கணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சில சவால்கள் வந்து படிநிலைகள் கொடுப்பாங்க. இப்போ எதுக்கு குரு வந்து பீஜ மந்திரத்தை வந்து கத்துக்கிறதுக்கு தேவை, அந்த பீஜ மந்திரத்தோட தாத்பரியம்னா என்ன விதமான சவால் வந்து ஒரு தெய்வம் வந்து உங்களுக்கு கொண்டு வருங்கிறத அந்த குருவுக்கு தெரியும். அப்ப என்னன்னா, எப்படியும் உங்க லைஃப்ல சவால் இருக்கு, மந்திரம் சொன்னாலும் சொல்லினாலும் குரு வந்துட்டு இந்த தெய்வம் என்ன மாதிரி உங்களுக்கு சவால்களை கொண்டு வருவாங்கிறது தெரியும். அது எப்படி அழகா நேவிகேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அதுக்கான உங்களுக்கு வந்து ஒரு அஸ்திவாரத்தையும் ஒரு இதையும் போட்டு கொடுத்துருவாரு, ஒரு ரூட்டை போட்டு கொடுத்துருவாரு. இப்ப இந்த அஸ்திவாரமும் ஒரு ரூட் வந்து உங்களுக்கு ஒரு குரு போட்டு கொடுக்கும்போது என்ன நடக்கும்னா, நீங்க வந்துட்டு அந்த மந்திரத்தை வந்து ஈஸியா வந்து சித்தி பண்ண முடியும். அந்த மந்திரத்தை வந்து உங்களோட அந்த மந்திரத்தோட முழு சக்தி பிராப்தத்தையும் உங்களால் அடைய முடியும். இதான் வந்து பீஜ மந்திரத்துக்கு பின்னாடி இருக்க தாத்பரியம். நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த மூட நம்பிக்கையை முதல்ல விடணும். அதை எடுத்துக்கிட்ட மந்திரம் சொன்னா எல்லா பிரச்சனையும் போயிடும், போகும். ஆனா ஆரம்பத்துல உங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து உங்களுக்கு போக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. இன்னொன்னு, சக்தி எல்லாத்தோட வாழ்க்கையிலையும் தேவை. சக்தி அடையிறதுக்காக தான் நம்ம தந்திர மார்க்கத்துல இருக்கோம். அப்படிங்கிற போது சக்தி வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு அங்கமாக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம தந்திரத்துல இருக்கோம். அப்படிங்கிறனா நீங்க லைஃப்ல வந்து சக்தி வாய்ந்தவனா ஃபீல் பண்ணணும், என் வாழ்க்கையில வந்து நான் நினைச்சதை சாதிக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. சவால்கள் ஒரு இன்றியமையாத ஒரு அங்கம். ஆனா அந்த சவால்களை எதிர்கொள்வதற்கான ஒரு இது அஸ்திவாரத்தையும் ஒரு ஆதாரத்தையும் உங்களுக்கு குருவும் அந்த இறைநிலையும் உங்களுக்கு போட்டு கொடுக்கும். ஏன்னா வந்து அந்த பீஜ மந்திரத்தோட வேலையே அதுதான். அப்படிங்கிற போது உங்களுக்கு இந்த பீஜ மந்திரத்தை வந்து கரெக்டா வந்து நீங்க வந்து சொல்லிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும்னா, உங்களுக்கு வந்து அந்த இறைவனோட கைடன்ஸ் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு சவாலையும் கொடுத்து அதுக்கான பாதையும் போட்டு கொடுத்துருவாங்க. இது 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 பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு குரு மூலமா இல்லைன்னா உங்களுக்கே ஆள் மனசுல ஒரு விதத்துல கொடுப்பாங்க. ஆனா நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம ஆள் மனசை எல்லா நேரமும் கவனிக்க முடியாது. உங்க ஆள் மனசை எல்லா நேரமும் கவனிக்க முடியுமா? ஆஹ் நிறைய வேலை இருக்கும், ஃபேமிலி கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், ஃப்ரெண்ட்ஸோட கமிட்மெண்ட் இருக்கும், உங்களுக்கு இருக்கிற அப்புறம் உங்களோட பிரச்சனைகள் அதுல வந்துட்டு மிஞ்சி போகத்தான் நீங்க வந்து யோசிப்பீங்க. அப்படிங்கிற போது நீங்க வந்துட்டு இந்த ஃபோக்கஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. அதனால வந்துட்டு ஒரு குரு என்ன பண்ணுவாருன்னா, அவங்களோட வேலையே அதுதான். ஒரு ப்ராப்பரான குருவோட வேலை என்னன்னா, he has the absolute focus of his inner work. அவங்களுடைய உள்நிலை, அவங்களோட இன்னர் வேர்ல்டை பத்தி, உள் உலகத்தை பத்தி ஃபோக்கஸ் பண்றதா அவங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் பொழப்பு. அப்படிங்கிற போது ஒரு ஜென்யூனான குரு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு உண்மையான குரு அவங்களோட பாதையில வந்துட்டு என்ன தடங்கள்லாம் நிவ வெளியேறி வந்தாங்களோ அதே மந்திரத்தை கொடுத்து அவங்களோட சிஷ்யர்களோட தடையையும் அவங்களோட பிரச்சனைகளையும் வந்து தீர்க்கறதுக்கான இதை பண்ணுவாங்க. அப்படிங்கிற போது பீஜ மந்திரம் ப்ராப்பரான குரு கிட்ட தீட்சை வாங்க. அதோட மட்டும் இல்லாம சவால்கள் வந்து வாழ்க்கையில் இன்றியமையாத ஒரு அங்கம். நான் வந்துட்டு உங்களுக்கு பொய் சொல்ல மாட்டேன், சவால்களே இருக்காதுன்னு. ஆனா என்னன்னா, சவால்கள் மீ அதாவது வந்துட்டு வாழ்க்கையில் இருக்க சில தடங்கல்கள் அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ காமனா சொல்றேனே, நீங்க வந்து மந்திரம் சொல்லாம எதுவும் பண்ணாம நீங்க வாழ்க்கையில நிறைய பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு சவால்களுக்கு மேல சவால்களுக்கு மேல சவால்கள் மட்டும்தான் வருமே தவிர அதனால அவங்களுக்கு முன்னேற்றம் எதுவும் நடக்காது, அதனால அவங்களுக்கு எந்த சக்தியும் கிடைக்காது. ஆனா மந்திர உபாசனையில் இருக்கக்கூடிய கேரண்டி இதுதான். நீங்க ப்ராப்பரா மந்திர உபாசனையை லாங் டேர்ம் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஒரே ஒரு கேரண்டி என்னன்னா, சவால்கள் இருக்கும், ஆனா சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சவால்களை ஜெயிக்க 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 உங்களுக்கு சக்தி கேரண்டியா கிடைக்கும். அது வந்து இது நான் உங்களுக்கு கொடுக்குற உத்தரவாதம். இது காலகாலமா தந்திரம் கொடுத்த உத்தரவாதம். இதான் வந்து தந்திரா வந்து உங்களுக்கு வந்து பிராக்டிக்கலா வந்து சொல்றது. அப்படிங்கிற போது உபாசனை செய்யுங்க. உபாசனையிலால் வரக்கூடிய சவால்களை வந்து குருமுகமா வந்து கேட்டு அதை வந்து ஈஸியா மிட்டிகேட் பண்ற வழியை பாருங்க. பார்த்து நீங்க உங்க வாழ்க்கையில சக்தியும் செல்வமும் நானா சகல ஐஸ்வர்யங்களும் நான் ஞானமும் பெற்று வாழ்வீர்கள் என்று நான் என்டையர் குரு மண்டலத்தையும் பிரார்த்திச்சு, லலிதா பரமேஸ்வரியை பிரார்த்திச்சு, பரமசிவனை பிரார்த்திச்சு, மகா கணபதியை பிரார்த்திச்சு, மகாவிஷ்ணுவை பிரார்த்திச்சு விடை பெறுகிறேன். Thanks for வாட்சிங் வாட்சிங் this video guys. I will see in the next video. Bye.